நமஸ்காரம், இது உங்கள் Mayilai Sivaraman. தினம் ஒரு ஸ்லோகம் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற ஸ்லோகம் கோடி புண்ணியம் தரும் கோமாதா ஸ்லோகம். ஸ்லோகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கம் செய்துக்கலாம். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரக, குரு சாக்ஷாத் பரபிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. முதன் முதலில் பசு பாற்கடலை கடைந்த போது பாற்கடலில் இருந்து நந்தா, பத்திரை, சுரபி, சுசீலை, சுமனை என்ற ஐந்து கோமாதாக்களாக வெளிவந்தன. இவை முறையே பொன்னிறம், கருமை நிறம், வெண்மை நிறம், சாம்பல் நிறம், சிவப்பு நிறம் என கொண்டிருந்தன. அவற்றின் சந்ததிகளே இன்று நாம் இப்பூவுலகில் இப்போதும் காணும் பசுக்கள். பாற்கடலில் அவதரித்ததால் தான் பசு மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாது அதிலிருந்து கிடைக்கும் சாணம், கோமியம், பால், தயிர், வெண்ணெய் இவை ஐந்தும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இவற்றை ஒரு குறிப்பிட்ட அளவில் கலந்து சிவபெருமானுக்கு செய்யும் மிகுந்த விசேஷமுள்ள அபிஷேகமே பஞ்சகவ்ய அபிஷேகம் எனப்படுகிறது. பசுவின் உடலில் மும்மூர்த்திகளும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்து எண்ணாயிரம் ரிஷிகளும் சப்த மாதர்களும் நவக்கிரகங்களும் நான்கு கால்களில் நான்கு வேதமும் கொம்பின் நடுவில் தர்மராஜாவும் வாயில் கலிதேவதையும் பசுவின் பின்பக்கத்தில் மகாலட்சுமியும் வசிக்கின்றனர். அதனால்தான் பசுவின் முன்பக்கத்தை வணங்கக்கூடாது, பின்பகுதியைத்தான் தொட்டு வழிபட வேண்டும். அப்படி வழிபட்டால் முன்ஜென்ம பாவம், பித்ரு தோஷம் முதலியன தீரும். அதனால்தான் கோபூஜை செய்தால் நமக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கிறது. கோமாதாவை வழிபட குலம் செழிக்கும். பசுவிற்கு அகத்திக்கீரை தருவதால் பிரம்மகத்தி தோஷம் கூட விலகிவிடும். பதினாறு அகத்திக்கீரை கட்டை உணவாகத் தர இதுவரை பித்ரு தர்ப்பணம் சரிவர செய்யாமல் இருந்த பாவம் தீரும். பசு மேய்ந்து திரும்பும் சந்தியா காலம் கோதூளி காலம் என்று அழைக்கப்படுகிறது. அப்பொழுது எழும் புழுதி நம்மேல் படுவது சகல புண்ணியத்தையும் தரும். பசு மா என்று கத்தும் ஓசை அந்த பகுதிக்கே மங்களம் தரும். கோசாலையில் இருந்து நாம் ஜபிக்கும் ஜபமும் மந்திரமும் முதலியன நூறு மடங்கு பலனை தரும். பசுவின் கண்களுக்கு மட்டும்தான் யமதூதர்கள் தெரிவார்கள் என்று கூறுகிறார்கள். இறந்த பின் அழைத்துச் செல்லப்படும் ஜீவன் அசிபத்திர வனத்தில் வைதரண்ய நதியை கடக்க பசுதான் உதவுமாம். பசுதானம் செய்தவர்களுக்கு இந்த துன்பம் நேராது. பசுவின் வாலை பிடித்தபடி அவர்கள் கடந்துவிடலாம் என்கிறது கருட புராணம்.
பசு முதல் கன்றை பிரசவித்தால் அப்பசுவை தேனு என்று அழைப்பார்கள். இரண்டாவது கன்றை பிரசவித்தால் அந்த பசுவை கோ என்று அழைப்பார்கள். அதனால்தான் இரண்டாவது கன்றை ஈன்ற பசுவைத்தான் கோபூஜைக்கு பயன்படுத்துவார்கள். கோபூஜை செய்யும் போது பசுவுடன் அதன் கன்றும் இருக்க வேண்டும். பசுவிற்கு ஒரு பிடி புல் அல்லது ஒரு பழம் கொடுத்தாலே கோடி புண்ணியம் தேடி வரும் என்பார்கள். காலையில் கண் விழித்ததும் பசுக்கள் நிறைந்த தொழுவத்தை காண்பதும், காரிய நிமித்தமாக வெளியே செல்லும் பொழுது கூட்டமாக பசுக்கள் எதிரே வருவதும் சுபசகுனம் என்பார்கள். பசுவின் கர்ப்பகாலம் ஒன்பது மாதம் ஒன்பது நாள். முன்பெல்லாம் ராஜாக்கள் அரண்மனை கட்ட உபயதோமுகி என்னும் பூஜை செய்த பின் தான் கட்டுவார்களாம். அதாவது பசு கன்று ஈனும் போது முதலில் கன்றின் முன்னங்காலும் தலையும் தான் முதலில் வரும். கன்று போடும் காலத்தில் இப்படி இரு பக்கமும் தலையையுடைய பசுவைத்தான் உபயதோமுகி என்கிறார்கள். அப்படி இருக்கும் பசுவை மூன்று முறை வலம் வந்து வழிபட வேண்டும். பசு கன்று ஈனும் சமயத்தில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் மகாலட்சுமியும் அங்கு இருப்பார்களாம். அப்பொழுது மூன்று முறை வலம் வந்து நம் தீராத பிரச்சனைகளை கூறி அது தீர வேண்டும் என வேண்டினால் விரைவில் அந்த பிரச்சனை தீர்ந்துவிடும் என்கிறார்கள். அதன் பிறகு பொங்கல் வைத்து மாட்டுக்கும் கன்றுக்கும் கொடுக்கலாம். பசுவிற்கு புல் கொடுத்தாலும் கோகிராசம், பசுவின் கழுத்து பகுதியை வருடி கொடுத்தாலும் கோ கண்டுயனம், கொடிய பாவங்கள் தீரும். அதனால்தான் நம் முன்னோர்கள் ஆங்காங்கே பெரிய பலகை போன்ற கருங்கல்லை ஆவுரஞ்சு கல் என நட்டார்கள். இனி நாம் அந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். ஓம் சர்வகாமதுகே தேவி சர்வதீர்த்தாபிஷேசினி பாவனே சுரபி சிரேஷ்டே தேவி துப்யம் நமோஸ்துதே. ஓம் சர்வகாமதுகே தேவி சர்வதீர்த்தாபிஷேசினி பாவ பாவனே சுரபி சிரேஷ்டே தேவி துப்யம் நமோஸ்துதே என்று கூறியவாறோ அல்லது ஓம் கோமாத்ரே நமக என்று கூறியவாறோ பசுவை வலம் வந்து அதன் பின்பகுதியை தொட்டு வணங்க வேண்டும். கோடி புண்ணியம் தரும் கோமாதாவை வாரந்தோறும் வழிபட்டு மனபாரம் நீங்கி மகிழ்ச்சியுடன் என்றென்றும் குடும்பத்தினரோடு ஒற்றுமையாய் சந்தோஷமாய் வாழ வாழ்த்துக்கள். மயிலிறகை புத்தகத்தில் மூடி வைத்த பள்ளிக்கால பசுமை நினைவுகளுடன் அதே நம்பிக்கையோடு இறை நம்பிக்கையை உங்கள் இதயத்தில் மூடி வையுங்கள். பக்தி இன்னும் இன்னும் வளர்வதற்காக. நன்றி, நமஸ்காரம்.